நாம பாடாத பாட்டையா இவன் பாடிட போறான். பரதேசி பையன். நோ, மண்டிய நித்து நாங்க ஏற வரல. உன்னை இறக்க வந்திருக்கிறோம் இறங்குறா மரியாதை நம்ம உட்கார்ந்து கிடக்க. ஏன்டா கிளாஸுக்கு வரல? சார், பிட் தெரியாதா? நேத்து கிரிக்கெட் மேட்ச் சார். நம்ம துளசி பட்டிக்கும் சிலந்தி பட்டிக்கும் கடுமையான போட்டி. நம்ம துளசி பட்டிட சிலந்தி பட்டி அவுட் ஆமா. பெரிய இந்தியா பாகிஸ்தான் மேட்ச். இவன் ஆற போயிட்டார்

பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல படிச்சுக்கிட்டு இருக்கிறான் வாய் கொழுப்பு இந்த லெட்டனத்துல பதினெட்டு வருஷம் வருஷம் இந்த உலகமே அழிச்சாலும் சரி இந்த உடம்புல உசிரி இருக்க வரைக்கும் படிப்பே என் தாய் இத பொண்ண படிக்காத கேவலப்படுத்துறது ஊர்ல அவங்க கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக படிப்பே படிப்பே படிச்சுகிட்ட இருப்பே அதை கேட்க எவன் ஆளும் மீழாது பாயா நாமாவது பள்ளிக்கூடத்துக்கு போவோம் ஆமா சீக்கிரம் நீங்களாவது உருப்புற வழிய பாருங்க பாட வா வா பாத்திரா பந்த கட்டி மேல போறாரு. ஆஹா. என்ன அற்புதமான கேட்ச். இந்த பந்தை பிடித்த மந்தவர்ணக் கிளியே அசையாமல் அங்கே அரீகில் அருகில் இந்த அரந்த ஆஹா கட்டி நசிக்குதே. நீங்க தூ வந்து நீங்க. என் பந்து அருமையா கேட்ச் பண்ணீங்க. நீங்க நல்லவே باك பண்ணீங்க. தேங்க் யூ மேடம். தேங்க் யூ. ஆமா நீங்க நான் இந்த கிராமத்து ஸ்கூல்ல கேண்டி டீச்சரா வந்திருக்கேன் அபடினா அபடினா ஹலோ டீச்சர் அஸ்டா நாத்ததாமி நீங்க நானு அரி ஸ்கூல்ல ஓட டீச்சர் நீங்க நினைக்கிற மாதிரி நான் நீங்க இந்த பந்த மட்டும் கேட்ச் பண்ணல ஏன் இதய கேட்ச் பண்ணிட்டீங்க குட்மார்னிங் டீச்சர் டீச்சர் கிட்ட என்னடா பேச அறிவழகா நானும் பாத்துக்கிட்டு இருக்கிறேன் எட்டாம் கிளாஸ்ல பதினெட்டு வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஒரு நாளாவது ஒழுங்கா ஸ்கூலுக்கு வந்திருக்கிறியா ஜனா ஏன்டா லேட்டு என்ன என்ன சார் பண்ண சொல்றீங்க நான் வரக்குள்ள நீங்க சீக்கிரம் ஆரம்பிச்சிருக்கீங்களா ஆமா காதுல என்ன குட்டிட்டு நிக்குது பேனா சார் ஏண்டா பேனா வைக்கிற இடமா அது இல்ல சார் வர்ற வழியில அவசரத்துல பேனாவை இங்க வச்சுட்டு சார் அவசரம்னா பேனாவை எங்க வேணாலும் வச்சிருந்தா எடுத்து பயில வைடா நோட்டா நோட்டு தம்பி நான் வாய் வார்த்தையா நோட்டு எங்க கேட்டேன் அதுக்குள்ள ஏன் அருவால உருவற

ரேஷன் கடை இல்லேன்னா அண்ணா சந்தை கடைக்கு போலாமா ஆரி வைதா டீச்சர் மொने காரே போருக்கு ஆமா انا वडம்பு காழ கவேடலியா பாதி கட்டா இந்த இப்ப கட்டி குடிக்க போறோம் கார்ம பாக்கணும் போகலாம் சார் இப்போ ஓகே டீச்சர் இதே மாதிரி

இதை இப்படியே விட்டோம்னா விளையாட்டு விபரீதம் ஆயிடும் இதுக்கு உடனடியாக நான் வரல நீ தான் என் வர்ற ஏன்டா பரீட்சை அதுவும் சைக்கிள் போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறேன் நாளைக்கு என்ன பரிசு தெரியுமா உனக்கு நாளைக்கு இன்னைக்குதான் கணக்கு பரீட்சை நாளைக்கு ஆமா காட்டி காட்டி அந்த விளையாட்டு டீச்சர் கிட்ட என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தே என்ன விஷயம் அது அது அந்த டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா அறிவு அறிவு நம்ம ஹெட்மாஸ்டர் ஏண்டா நடந்தே போறாரு நடந்தே வர்றாரு ஒரு சைக்கிள் வாங்கப்படாதான்னு கேட்டாங்க

நல்லா ஏண்டா சாயிர உனக்கு மூணு நேரம் இது ஆரம்பத்தில் வாயா போயான்னு அப்புறம் வாப்பா போப்பான்னு இப்ப ஒண்ணு இல்ல சார் சார் கண்டிக்கிறதுலாம் ஜகதம் இதெல்லாம் நீங்க பெருசா என்னவே விடாது இப்ப நான் பெருசா எடுத்துக்கல ஆமா இதெல்லாம் சைக்கிளோட இருக்கட்டும் பகுப்பறையில ஏதாவது வச்சுக்கிட்ட பகுந்துட நடக்க என்ன இவன் அந்த பக்கம் பாக்கறான் இந்த பக்கம் பாக்கறான் முகம் சரியில்லை It 서스펜스 이

சத்தம் வரக்கூடாத அப்ப ஒண்ணு செய்ய அப்படியே ஏறி குப்பட்டி மேல உட்கார்ந்துக்க அரிசி வந்து சாதம் ஆயிடும் சுத்தமா சத்தமே வராது அப்ப மத்த எல்லாம் வந்து போவாதா இதே பசங்க சொல்லுங்க சார் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு அவர் இங்க வருவாரு வந்த உடனே எல்லாரும் எழுந்திரிச்சின்னு வணக்கம் போடணும் அப்புறம் உட்காரணும் யார கேள்வி கேட்குறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும் சரியா சரி சார் உண்ணா

ஆமா யார் இங்க அறிவழகன் நீதானா அது சரி உன் உயரம் என்ன உங்களோட நாலஞ்சு கூட இருப்பேன் நான் கேட்கிற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாத போய் சொல் பகலில் நட்சத்திரம் தெரியுமா தெரியாது சார் பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா தெரியவே தெரியாது சார் ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா சத்தியமா தெரியாது சார் பாத்தீங்களா சார் நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும்னு சொன்னா சார் இவ்வளவு அறிவு உள்ள பையனை பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ் உண்மையிலே நீ அறிவுக்கு அழகன் தான்